Welcome to ready to ride கார்ஸுங்க. நம்ம கார் கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் மண்ணரை தாண்டோனி மண்ணரை Parappalayam ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டருக்கு லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா கார் கன்சல்டிங் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கார் கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு வண்டியும் எக்ஸ்பிளனேஷனோட பார்த்துடலாம். இதில் போட்டுக்கிறதா ப்ரைஸ்ன்னு கிடையாதுங்க, எல்லாமே நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பேங்க. ஏதோ டவுட் உங்களுக்கு இருந்திருந்தாலுமே உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு ஒவ்வொரு வண்டியோட டீட்டெயிலும் தெரியும். வாங்க உள்ள போயிடலாம். இது ஸ்கோடா ரேப்பிடுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆம்பிஷன் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. டீசல் வண்டி தாங்க. ஸ்கோடா ரேப்பிட் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. இந்த ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா D S G gear box, seven speed gear பாக்ஸோட வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து உங்களுக்கு ஒரு பதினெட்டு பத்தொம்பது வரை கேரண்டியாக கிடைக்குங்க. டீசல் வேரியண்ட்டுங்காட்டி. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு ப்ரொஜெக்டர் லைட்டோட வந்துருங்க. கீழே ரெண்டு ஃபாக் லேம்ப் வந்துருங்க. மிரர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் மிரர் வந்துருங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் இன்ச் அலாய் வீல்ஸோட உங்களுக்கு டயர்ஸ் வந்துருங்க. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் டயர்ஸ் இருக்குதுங்க. இன்டீரியர்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு இந்த வண்டியில். ரியர் ஏசி வந்துருங்க உள்ள. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. நைன் இன்ச் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. இதில் டச் ஸ்க்ரீன் கார்ப்ளேயோட வந்துருங்க உங்களுக்கு. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. ஏபிஎஸ் சிஸ்டம் வந்துருங்க. ஏபிஎஸ் ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் வந்துருங்க. இதில் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலும் வந்துருங்க. Two thousand seventeen Skoda Rapid Style Plus உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தலாம். ரெண்டு ஓனர்ஷிப்பில் மெயின்டைனாக இருக்குதுங்க. ஷோரூம் சர்வீஸ் மெயின்டைன் தான். இன்றைக்கி வரைக்குமே ப்ராப்பராக ஷோரூம் சர்வீஸ் மெயின்டைன் தாங்க. Bank loan ninety five percentage பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் ரெடி டு கார்ஸ் திருப்பூர். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் வென்டோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டு ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஹைலைன் ஆட்டோமேட்டிக்குங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொம்பது வரைக்கும் கேரண்டியாக கிடைக்குங்க. டீசல் வேரியன்ட் காட்டி உங்களுக்கு இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஒன் லேக் கிலோமீட்டர் வண்டி ரன்னாக இருக்குது. One lakh thirty two thousand kilometre வண்டி ரன்னாக இருக்குதுங்க. ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த வண்டியை. ஆஃப்டர் மார்க்கெட் அலாய் வீல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. கம்பெனி அலாய்ஸ் இல்லாமல் ஆஃப்டர் மார்க்கெட் அலாய்ஸ் போட்டு வச்சிருக்காங்க இந்த வண்டியில். சீட் கவர்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு இந்த வண்டியில். டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் கண்ட்ரோல் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருங்க. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் கஸ்டமர் போட்டு வச்சிருக்காங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துருங்க இந்த வண்டியில். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Volkswagen Vento Highline automatic variant வண்டிங்க. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து அது நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தலாம். Bank loan eighty five percentage வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் ரெடி டு கார்ஸ் திருப்பூர். அடுத்ததாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் வென்டோ தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்லுங்க. Volkswagen Vento Highline automatic வேரியண்ட்டுங்க இந்த வண்டி. இந்த வண்டி ஒரு ஆட்டோமேட்டிக் தாங்க. ஒன் லேக் கிலோமீட்டர் வண்டி நல்லா இருக்குதுங்க. ஷோரூம் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணி வச்சு இன்னைக்கு வரைக்குமே ஷோரூமில் தாங்க சர்வீஸ் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது இந்த வண்டி. டீசல் வேரியன்ட் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் உங்களுக்கு ஒரு பதினெட்டு வரைக்கும் கேரண்டியாக கிடைக்குங்க. நாலுமே இதில் அலாய் வீல்ஸ் வந்துருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டயர் இருக்குதுங்க இந்த வண்டியில்.
இன்டீரியர்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர்ஸ் வந்து வண்டியிலே வந்துருங்க. ரியர் ஏசி வந்துருங்க. இதுலேயும் ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருங்க. Music system, touch screen music system வந்துருங்க இந்த வண்டிக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு வென்டோ ஹைலைன் ஆட்டோமேட்டிக் வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா தான் சொல்கிறோம். ஏழே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்தலாம். பேங்க் லோன் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்தலாம். சிங்கிள் ஓனர்ஷிப்பில் மெயின்டைன் ஆன வண்டி யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் ரெடி டு கார்ஸ் Tiruppur. பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வாகன் வென்டோ தாங்க. இந்த வண்டி ஹைலைன் வேரியண்ட்டுங்க, டீசல் வேரியன்ட் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. One lakh twenty thousand kilometre வண்டி என்ன இருக்குதுங்க. நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த வண்டி ஹைலைன் வேரிங்கும் போது மைலேஜ் வந்து இருபது ரெண்டு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு வரைக்கும் கேரண்டியாக கிடைக்கும். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இன்ஜினில் வந்துருங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துருங்க. நாலு டயருமே புது டயர் போட்டு வச்சிருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து எல்லாமே லைவ்ல இருக்குதுங்க இந்த வண்டியில். இந்த வண்டியோட இன்டீரியர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ரியர் சென்சார் வந்துருங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரியர் சென்சார் வந்துருங்க. டிக்கி ஸ்பூ ஸ்பேஸும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. பார்க்கும்போது லெதர் சீட் கவர்ஸ் கம்பெனிலேயே வந்துருங்க. ரியர் ஏசி வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருங்க. நாலு பவர் விண்டோஸ் வந்துருங்க உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஃபோக்ஸ் வேகன் வென்டோ ஹைலைனுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா சொல்கிறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். பேங்க் லோன் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் ரெடி டு கார்ஸ் Tiruppur. அடுத்ததாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வாகன் வென்டோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஹைலைன் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபது வென்டோ ஹைலைன் ப்ளஸ் பெட்ரோலுங்க. இந்த வண்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸில் வரும்போது மேனுவல் கியர் கியரில் வந்துருங்க உங்களுக்கு. கியர் ஷிஃப்டிங்கோட வந்துருங்க. ஹைலைனில் பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துருங்க. ஃபுல் ஆப்ஷனோட வந்துருங்க இந்த வண்டிக்கு. ஃபேன்சி நம்பருங்க. ஒன் லேக் கிலோமீட்டர் வண்டி ரன் இருக்குதுங்க. ஷோரூம் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்குமே ஷோரூமில் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட் அலாய்ஸ் வந்துருங்க. ரியர் சென்சார், ரியர் கேமரா எல்லாமே வந்துருங்க. இதில் கம்பெனிலேயே வர சீட் கவர்ஸ் இந்த வண்டியில் வந்துடும். Company seat company leather seat covers வந்துருங்க. இதில் நாலுமே பவர் விண்டோஸ் வந்துருங்க. ரியர் வென்ட்டு ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு இதில். உங்களுக்கு இந்த வண்டியில் டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. க்ரூஸ் கன் க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க உங்களுக்கு. நைன் இன்ச் மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க. நாலுமே பவர் விண்டோஸ் வந்துருங்க. ப்ராப்பராக சர்வீஸ் மெயின்டைன் பண்ணி வச்சுருங்க. இன்றைக்கி வரைக்குமே ஷோரூமில் சர்வீஸ் மெயின்டைன் ஆகிருக்குதுங்க. கடைசியாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸில் தான் மெயின்டைன் ஷோரூம் சர்வீஸ் மெயின்டைன் ஆகி தான் உங்களுக்கு இந்த வண்டி வந்துருக்குதுங்க. நமக்கு இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் இந்த எல்லாமே லைவ்ல இருக்குதுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தாங்க இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது வென்டோ ஹைலைன் ப்ளஸ் வேரியண்ட்டுங்க. நம்ம இந்த வென்டோ ஹைலைன் ரெண்டாயிரத்தி இருபது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் இந்த எல்லாமே லைவ்ல இருக்குதுங்க. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் ready to cars Tiruppur. Car பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ த்ரீ டுவெண்ட்டி டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. த்ரீ டுவெண்ட்டி டிங்கும் போது உங்களுக்கு சன்ரூஃபோடு வந்துருங்க இந்த வண்டி.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வண்டி என்ன இருக்குதுங்க. இன்றைக்கி வரைக்குமே ஷோரூம் மெயின்டைனில் தான் இருக்குதுங்க. இந்த வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா கூட ஃபேன்சி நம்பர் தாங்க, தௌசண்ட் தாங்க இந்த வண்டி நம்பர். இந்த வண்டி இன்சூரன்ஸ் இந்த எல்லாமே லைவ்ல இருக்குதுங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே ப்ரொஜெக்டர் லைட்டோட வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருங்க. ரியர் சென்சார் வந்துருங்க. ரியர் கேமரா வந்துருங்க. ரியர் ஏசி வந்துருங்க. இந்த வண்டியில் லெதர் சீட் கவர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் வந்துருங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் டச் ஸ்க்ரீனில் வந்துருங்க. ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்கும் போது உங்களுக்கு செவன் ஃபீட் கியர் பாக்ஸோட வந்துருங்க இந்த வண்டி. இந்த ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோல் வந்துருங்க. ரியர் ஏசி வந்துருங்க. ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் வந்துருங்க இந்த வண்டியில். ரெண்டாயிரத்தி பதினாலு B M W three twenty D diesel variant second ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ரன் ப்ராப்பராக ரன்னாக இருக்குதுங்க. ப்ராப்பராக சர்வீஸ் இன்னைக்கு வரைக்குமே ஷோரூம் மெயின்டைனில் இருக்குதுங்க. நம்ம இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுக்கலாம். பேங்க் லோன் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டி நம்ம பார்க்க வேண்டிய இடம் ரெடி டு கார்ஸ் திருப்பூர். அடுத்ததாக பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேப்பிடுங்க. இந்த வண்டி ஒரு எலகன்ஸ் வேரியண்ட்டுங்க. செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ரன்னாக இருக்குதுங்க. இன்றைக்கி வரைக்குமே ஷோரூம் சர்வீஸ் மெயின்டைன் இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி மைலேஜ் ஒரு பதிமூணு பதிமூணு பதினாலு வரைக்கும் கேரண்டியாக கிடைக்குங்க. பேங்க் லோனுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ninety percentage to ninety percentage வரைக்கும் பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துலாம், ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா. இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல்ஸ் நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துருங்க. பிராண்டட் நியூ டயர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பின்னாடி ரியர் சென்சார் வந்துருங்க. லெதர் சீட் கவர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. யூனிக்காக கலரில் லெதர் சீட் கவர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. ரியர் ஏசி வந்துருங்க உங்களுக்கு இந்த வண்டியில். ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ரன் ஆனங்காட்டி ப்ராப்பராக இன்றைக்குமே ஷோரூம் மெயின்டைனோட இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்யூனாக வச்சு புது வண்டியாட்டவே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க இந்த வண்டியை. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துருங்க, ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்துருங்க, நாலு பவர் விண்டோ வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டு ஓனர் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி வந்து நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three lakh ninety thousand quote பண்ணுறோம். நேரில் வந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் வந்து எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க.